அனைவருக்கும் வணக்கம்.
நான் எப்படி ஹேர் டை போடுறேன்றதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஆக்சுவலாக naturalhairdye மருதாணி அவுரி பொடியை நம்ம தலையில் போட போகிறோம். நான் ரெகுலராக போட்டுட்டு இருக்கிறதுனால பாருங்கள், என் தலையில் நிறைய நிறைய முடி இருக்கவே இருக்காது. ஏன்னா தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கிறதுனால வெள்ளை முடி தெரியாது. இதுக்கு தேவையானது முதல்ல ஒரு டிகாஷன் ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து இந்த பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு இது மூணுத்தையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி டீ தூளோடு நம்ம இதை கொதிக்க வச்சு நம்ம டிகாஷன் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பவுடரை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அதுலேருந்து கொஞ்சம் சாறு வந்ததுக்கப்புறம் நம்ம டீ தூள் இதில் ஆட் பண்ணணும். ப்ளெயின் டீ தூள் தான் போடணும், இந்த ஃப்ளேவர்லாம் இல்லாதது. இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில் தான் நம்ம மருதாணி இலையை வந்து நம்ம அரைக்க போகிறோம். ஸோ இது வந்து முக்கியமான ஒரு டிப்ஸு. கையோடு இதை நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் யூக்கலிப்டஸ் தைலம், அதாவது நம்ம நீலகிரி தைலம்னு சொல்லுவோம் இல்லையா, அது எதுக்காக போடுறோம்னாக்கா தலைவலி வராமல் இருக்கிறதுக்காகவும், இன்னொன்று அந்த கலரை நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக நம்ம வந்து இந்த நீலகிரி தைலத்தை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். நம்ம இந்த மருதாணிக்கு அரைச்சது போக மிச்சத்தை வந்து நம்ம எடுத்து ஒரு பாட்டில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதோட பெஸ்ட் என்னென்னா ஒரு சீரம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாங்க. ஒரு இந்த மாதிரி 10 ரூபா பாட்டிலில் ஊற்றி தலையில் தினமுமே நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். என்ன தலையில் தேய்ச்சிக்கிற மாதிரியே நீங்கள் தினம் தேய்ச்சிக்கலாம். யங்ஸ்டர்ஸ்க்கு உண்மையிலே மிகப்பெரிய அற்புதமான ஒரு இயற்கையான ஒரு சீரம்னு பார்த்திங்கன்னா இதுதான். இப்போது மருதாணி இலை வந்து நம்ம பவுடரை விட மருதாணி இலை வந்து கொஞ்சம் தலையில் அப்ளை பண்ணுறது கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆனால் கலர் வந்து செம்மையாக இருக்கும். பவுடரை விட இந்த ஃப்ரெஷ் மருதாணிக்கு தான் வந்து செம்ம கலர் பிடிக்கும். அதுவும் இல்லாமல் டைம் வந்து ரொம்ப நேரம் எடுக்காது. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் வச்சுருந்தாலே போதும். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் தான் வச்சுருந்தேன். அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப்ஸ் வந்து நம்ம உடனேயும் போடலாம், இல்லை மறுநாளும் நம்ம போடலாம். நான் வந்து உடனே போடுவேன் எப்போவுமே. ஸோ இப்போ வந்து அவுரி பொடி மருதாணி அளவை விட கொஞ்சம் அவுரி பொடி ஜாஸ்தி போடணும். இதுக்கு வந்து சுடு தண்ணியில் உப்பு போட்டு கொதிக்க வைக்கணும். ஏன் உப்பு போடுறீங்கன்னு கேட்குறீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்பாங்க ஏன் உப்பு ஆட் பண்ணுறீங்கன்னு. உப்பு போட்டால் தான் அந்த அவுரி பொடியில் இருக்கக்கூடிய கலர் வந்து அந்த டை வந்து நல்லா ரிலீஸ் பண்ணும். அதுக்காக தான் வந்து இந்த கொஞ்சம் ஒரு கொஞ்சோண்டு போடுற இந்த உப்புனால ஒன்றும் ஆகாதுங்க. ஸோ தைரியமாக நீங்கள் போடலாம். இதை மிக்ஸ் பண்ணி இது உடனே நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஒரு 1 ஹவரோ நம்ம வச்சுக்கலாம், அது இருந்தாலே போதும். ஸோ இது தலை ஃபுல்லாக நல்லா பக்காவாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு சின்னதாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நல்லா அது மேலெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணினா போதும். வயசானதுக்கப்புறம் தான் இந்த பேக் போடணுமானா இல்லைங்க, டீனேஜர்ஸுமே இந்த பேக் போடலாம் நீங்கள். ஸோ that உங்களுக்கு அந்த நரைன்றது வந்து தள்ளி போகும். நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. இது தலைக்கு டைன்றதை விட நான் வந்து இது ஒரு கன்சீலர் மாதிரி யூஸ் பண்ணுறேன். ஏன்னா அடர்த்தி குறைஞ்சிட்டதுனால அந்த முடியினுடைய வால்யூம் ஜாஸ்தியாக தெரியறதுக்காக தான் நான் இதை முக்கியமாக இந்த டை வந்து நான் போடுவேன். பெண்களாகட்டும் சரிங்க, ஆண்களாகட்டும் சரிங்க, எப்போவுமே வந்து முடி இதுதாங்க அழகு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுடலாம். நான் ஃபஸ்ட்டு அந்த மருதாணி அரைக்கும் போது எப்படி இருந்துச்சு என் கை, இப்போ இந்த அவுரி போட்டதுக்கப்புறம் அந்த கையோட கலர் பாருங்கள் எப்படி மாறி இருக்குன்னு. உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதா? ஆரஞ்சாக இருந்தது, அந்த அவுரி போடும்போது உங்களுக்கு அந்த கலர் மாறுது. இந்த ப்ராசஸ் தாங்க தலையில். இது நிறைய பேருக்கு புரியறதில்ல. ஆனால் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போடுறது தான் நம்ம தலைக்கு எப்போவுமே நல்லது, சேஃபானதும் கூட. ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு தான் நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணணும். ஷாம்பு கூட நல்லா தண்ணியில் டைலூட் பண்ணி தான் நீங்கள் தலையில் போடணும். ஸோ கெமிக்கல் டை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு என்ன மாதிரி இந்த naturalhairdye வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எப்பவும் போல் like, share, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் கொடுக்குற அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி.